அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கால பைரவர் அருள்வாக்கு ஜோதிடம். இப்போ நிறைய பேர் எங்கிட்ட கேள்வி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வத்தை கட்டிட்டாங்க, கட்ட முடியுமா, தெய்வங்களை கட்ட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் எங்கிட்ட கேட்டாங்க. சத்தியமாக எந்த ஒரு சாமியும் யாராலையும் கட்ட முடியாதுங்க, இதுதான் உண்மை, சரிங்களா? அப்புறம் எப்படி சாமி நான் பிரச்சனை எனக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் என்கிட்ட பேசிகிட்டு இருந்த சாமி என்கிட்ட பேச மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்பாங்க. ஸோ ஒரு கனவுல ஒரு சொப்பனமாவது வரும், அதுவும் இப்போ வர்றதில்லை, எல்லாமே எனக்கு தடங்களாக வருது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நவகிரக சூழ்நிலையும் இருக்குது. ரெண்டாவது வந்து உங்களை தெய்வத்துக்கிட்ட போகாமல் மாந்திரக்கட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க, வேலை செஞ்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி எதுவாக இருந்தாலும் ஒருத்தனை கெடுத்து இன்னொருத்தன் வாழ்கிறது தான் இந்த கலியுகம். அப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க கலியுகம். இப்போ நம்ம யாராக இருந்தாலும் சரி, சொந்தமாக இருக்கட்டும், பந்தமாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டுங்க, நம்ம நல்லா இருந்தோம்னாலே யாருக்கும் வந்து பிடிக்காதுங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இட பிரச்சனையும் வருங்க, தொழில் பிரச்சனையும் வருங்க, சொத்து பிரச்சனையும் வருங்க. சொத்து பிரச்சனையால் 7 மாடுகளை கொன்ன ஆளுகளாக இருக்கிறாங்க. 7 மாடுகள், குழந்தைகளை எல்லாத்தையும் கொன்ன ஆளுகளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அருள் வாக்கில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. கலியுகத்தில் என்னென்னலாம் நடக்கக்கூடாது நடக்கணுமோ அதெல்லாம் கண் முன்னாடி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அப்போ இந்த மாதிரி மக்கள் வந்து விஷம் போல் இருக்கிறார்கள். பாம்பு கடிச்சா கூட விஷத்தை எடுத்துடலாம், ஆனால் மனிதனுடைய விஷத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது என்பது 100% உண்மை. தெய்வத்தை நம்பித்தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்தாகணும். அப்போ வந்து தெய்வம் இருக்கா அப்படின்னு சில பேர் எங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. சுவாமி இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. கண்டிப்பாக சுவாமி இருக்கிறாரு. என்ன நம்ம உருவமாக நினச்சி பார்ப்போம், அந்த உருவமாக இருக்க மாட்டாருங்க. சுவாமி எப்பவுமே நம்மக்கிட்ட அருவமாக காட்சி தந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் மறைமுகமாக நமக்கு எல்லா விஷயத்தையும் சுவாமி நிகழ்த்தி கொண்டே இருப்பார். எந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னாலும் இறைவனுடைய அனுமதி இருந்தால் 100% நடக்கும் என்பதே உண்மை. ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்விடத்திற்கு வரும் பொழுது பைரவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு அனலைஸ் பண்ணி அவருடைய பிடியில் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சே தீரும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து குடும்பத்தில் குலதெய்வ கட்டை போட்டு அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கே போக முடியாமல், அந்த கோவில் வந்து 4 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் பூஜை இல்லாமல் எத்தனையோ கஷ்டப்படுறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டுகளை எல்லாம் உடைத்து, அந்த கட்டுகளை உடைத்து உங்களுக்கு வந்து அந்த குலதெய்வத்திட்டேயே பேசி அருள் வாக்கு சொல்லப்படும். அப்படி ஒரு வாக்கு இந்த இடத்தில் ஆலயத்தில் பைரவருடைய அனுமதியோடு கருப்பசாமி துணையோடு உங்களுக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.